சரியா? வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு. நான் தற்போது எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் வெம்பிலி, லண்டன் வெம்பிலியில் நிற்கிறேன். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எத்தனை வருடங்களா நீங்க இங்க லண்டன்ல வசிக்கிறீங்க?
கிட்டத்தட்ட 40 வருஷம்.
40 வருஷமா வசிக்கிறீங்க.
ஓ.
இது வந்து கரும்பு ஜூஸ். கரும்பு ஜூஸ் நல்லா இருக்குது. வந்து கிட்டல புதுசாக திறந்த கடையாக்கா? உங்களோட கடையின் பெயர்? இந்த கடைங்க அவரிடம் கேட்டு பார்ப்போம். இந்த கடையின் எத்தனை வருடங்கள்? வணக்கம் அண்ணா. இது வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காக்கா? ஓகே அக்கா. இது வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிற ஒரு கடை வந்து கூரை சாரி வகைகள் எல்லாம், திருமணம், பூப்புனித நீராட்டு விழாக்கள், அப்படி மங்களகரமான நிகழ்வுக்கான சாரிகளை இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு. நான் தற்போது எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் வெம்பிலி, லண்டன் வெம்பிலியில் நிற்கிறேன். இந்த பகுதியை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து முழுக்க முழுக்க இந்தியர்களால் கட்டப்பட்ட ஒரு ஆலயம் ஒன்று. இது வந்து பிரமாண்டமான முறையில் இந்தியாவிலிருந்து வரவழைக்கப்பட்ட சிற்பக்கலைஞர்களாலே கட்டப்பட்டிருக்கின்றது. இது இங்கே விசிட்டிஸ டூரா வாரவர் கூட இந்த ஆலயத்தை வந்து பார்த்துக்கிட்டு போயினோம். அந்த வகையில் இந்த ஆலயத்துக்குள்ளே பல பல கடவுள் படங்கள் உள்ளே வைக்கப்பட்டிருக்கிறது. உள்ளே சென்று அந்த காட்சிகளை வலையொலியில் பதிவு செய்வதற்கு அங்கே அனுமதி இல்லை. அதன் காரணத்தால் இந்த வெளிப்பகுதியை உங்களுக்கு எனது வலையொலியூடாக காண்பிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஓகே.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எத்தனை வருடங்களா நீங்க இங்க லண்டன்ல வசிக்கிறீங்க?
கிட்டத்தட்ட 40 வருஷம்.
40 வருஷமா வசிக்கிறீங்க. எந்த பகுதியில இருக்கிறீங்க?
ஓ, குரோய்டன்.
குரோய்டன்ல இருந்து பஸ்ஸில் இங்க வந்திருக்கிறீங்க.
ட்ரெயினில்.
ரயிலில் வந்திருக்கிறீங்க. இந்த ஆலயத்தை பார்க்கணும்னு வந்திருக்கிறீங்க.
ஓ ஓ ஓ
எப்படி இருக்கு இந்த ஆலயத்தின் வடிவமைப்பு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
உள்ளுக்கே சென்று பார்த்தீங்களா?
பார்த்தேன். நான் ஒரு வெட்டிங்குக்கு வந்தேன்.
உள்ளுக்கா? உள்ளுக்கு எப்படியான கடவுள்கள் அங்கே வைக்கப்பட்டிருக்கு?
வெட்டிங்.
எல்லா
சைவ கடவுள்கள் கணக்கு இருக்குது. ஓ ஓ ஓ
கணக்கு இருக்கா? ஏன்னு சொன்னா உள்ளுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு அங்கே அனுமதி இல்லை.
ஓ ஓ ஓ ஓ
அப்ப இப்படியான வீட்டைத்தான் இந்த ஆலயத்துக்குள்ளுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கிறன்றதை கேட்டு அறியக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் உள்ளுக்கு நிறைய கடவுள் படங்கள் அங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க.
இருக்குது. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
உண்மையில இது பெரிய செலவில
கட்டப்பட்ட கோயில்.
கட்டப்பட்டிருக்கு.
ஓ ஓ ஓ ஓ
ஓகே, அவங்களோட கருத்துக்கு நன்றி.
Welcome, thanks.
இது வந்து கரும்பு ஜூஸ். அதாவது வந்து கரும்புல ஜூஸ் அடிக்கிறேன். அதாவது வந்து என்னென்று சொல்றது, ஒரிஜினலாக பாருங்க. இதை கரும்பு ஜூஸ். இதுக்குள்ள வந்து தேசிக்காய் மற்றது இஞ்சி சாறு விட்டு கொடுக்குறாங்க. 3 பவுன். How much? 3 பவுனா? 3 பவுன். ஒரு கிளாஸ் வந்து 3 பவுன் இஞ்சத்தே காசு. கரும்பு ஜூஸ் பாருங்க. இந்த கரும்பை எப்படி அந்த மிஷின் நல்லா புழிஞ்சு அந்த சாறு எடுக்குதுன்னு பாருங்க. Thank you. நல்லா இருக்குது. இஞ்சி தேசிக்காய் புளி போட்டு தந்திருக்கேன். உண்மையில உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியா இருக்கு. நல்ல ஜூஸ் உண்மையா நல்லா இருக்குது. இது வந்து ஒரு சின்ன கடை. கடைக்குள்ள வந்து இவ்வளோ கடையும் இதுக்குள்ள இருக்குது. 4-5 கடை இதுக்குள்ள. லக்ஷ்மி ஜுவல்லரி நகைக்கடை. உள்ளே போய் எடுக்கலாமா? இதுக்குள்ள எத்தனை கடையாக்கா இருக்குது?
கவுண்ட் பண்ணல, அப்படியே வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க.
நீட்டுக்கா. இதுக்குள்ள 4-5 கடை இருக்குது. முழுக்க எங்கட தமிழாக்களின் கடை தானே? Okay okay. ஆ ஆ
என்ன வேற யாக்கள் இருக்கு தமிழ்.
ஆ இது ஃபுல்லாக வந்து அது தமிழர்களால் நடத்தப்படுற வாணிப நிலையம். இது ஒரு சாரியகம். இதுக்குள்ள வேறு நாட்டுக்காரரும் இதுக்கு கடைகள் வச்சுக்கிறார்கள்.
இது வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காக்கா?
புதுசாக ஓப்பன் பண்ணது.
ஓகே அக்கா. இது வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிற ஒரு கடை வந்து கூரை சாரி வகைகள் எல்லாம் திருமணம், பூப்புனித நீராட்டு விழாக்கள், அப்படி மங்களகரமான நிகழ்வுக்கான சாரிகளை இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதில் இந்த அக்காவிடம் இந்த கடையின் விவரங்களை கேட்டறிஞ்சு கொள்வோம்.
இந்த இதையும் எடுத்துக்கொண்டீங்கன்னா தெரியும்.
Okay okay. இதுதான் இந்த கடை. இப்போ புதுசாக கிட்டல எத்தனை மாதங்கள் அக்கா இது?
1 வீக் ஓப்பன் பண்ணி.
1 வீக் ஓப்பன் பண்ணியிருக்கிறீங்க. இது வெம்பிளியில் எந்த பகுதிக்குள்ள இந்த கடை உள்ளடக்கப்பட்டிருக்கு?
சரி, ஜெலராம் ஷாப்புக்கு நீ ஆப்போசிட்டா.
அதாவது வந்து அந்த கடைக்கு ஒப்போசைட்டாக இருக்கிறது.
ஆப்போசிட்டா
அதாவது வந்து கடைசியில் தொங்கல்ல இந்த கடை அமைஞ்சிருக்கு.
தொங்கல இருக்குது.
தொங்கல்ல நீங்கள் இங்கே வேலை செய்கிறீங்களா?
வேலை செய்யணும்.
வேலை செய்கிறீங்களா? ஓகே, வாழ்த்துக்களுக்கா. உங்களோட கடை மென்மேலும் வளர வேண்டும்.
Thank you.
நிறைய கடைகள் இதுக்கு இருக்கு என்ன?
ஓ, இருக்குது.
ஓகே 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 ஓகேக்கா, நன்றி அக்கா.
Thank you, thank you.
நன்றி நன்றி நன்றி. புதுசாக திறந்த கடையாக்கா?
அவள்
உங்களோட கடையின் பேர்?
அவள்
ஓகே ஓகே. இதுக்கும் வந்து புதுசாக திறந்த ஒரு புடவை வாணிப நிலையம். ஒரு சிறிய கடையாக இருந்தாலும் அனைத்து சாரிகள், பட்டு சாரிகள், ஷர்ட் வகைகள், ரெடிமேட்டான எல்லா ஆண்கள் பெண்கள் சிறுவர்களுக்கான அனைத்தையும் இங்கேயும் பெற்றுக்கொள்ளலாம்.
எங்களோட பட்டு சாரி, வெட்டிங் சாரி, கலர்
நீங்கள் வந்து இங்கே வேலை செய்கிறீங்களாக்கா? இங்கே வேலை செய்கிறீங்க. ஓகே, மென்மேலும் இந்த கடை வளர வேணும் என்று வாழ்த்துகிறேன். Okay okay. இந்த கடைங்க அவரிடம் கேட்டு பார்ப்போம். இந்த கடையின் எத்தனை வருடங்கள்? வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நீங்கள் இந்த கடை எத்தனை வருடங்களா இதுக்குள்ள வச்சு கொண்டு இருக்கிறீங்க?
நாங்கள் நகைத்தொழிலில் பாரம்பரியம், அதாவது எங்களோட அம்மாடா அம்மா அப்படி ஜெனரேஷன் ஜெனரேஷனாக எங்கள் பரம்பரை தொழில் தான் எங்கள் நகைத்தொழில்.
பரம்பரை பரம்பரை ஆ
இது நான் ஒரு கடையில் கிட்டத்தட்ட ஒரு கூலிக்காக ஒரு 8-9 வருஷம் வேலை செய்தேன். நான் பிறகு சொந்தமாக இந்த கடை ஆரம்பித்தேன்.
ஆ இந்த கடையா எத்தனை வருடங்களா இந்த கடை நடத்துகிறீங்க?
இது இந்த வருஷம்தான் தைப்பூசத்துக்கு ஆரம்பித்தேன், புதுசாக ஆரம்பித்தேன்.
தைப்பூசம் மட்டும் தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். நல்ல சிறந்த நாளில் ஓப்பன் பண்ணியிருக்குங்க.
ஓ,
கடை மென்மேலும் உங்களோட வளர்ச்சி அடையும் என்றதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு, நீங்கள் ஊரில் பரம்பரை நகை வியாபாரங்கள் வச்சு.
எங்களோட அம்மா
ஓகே, இது எந்த பகுதியில் இந்த கடை உள்ளடக்கப்பட்டிருக்கு?
இது வந்து வெம்பிலி, ஈலிங் ரோட், வெம்பிலின்னு சொல்லுவோம்.
ஆ ஆ
London,
ம் best.
West London,
இந்த கடையின் பேர் விவரங்களையும் சொல்லுங்களேன்.
Luxy Jewellers, Luxy Jewellers, Ealing Road, Wembley.
Lux. ah Ah
Post code பார்த்தீங்கன்னா HA0 4PY.
ah Ah
Telephone number இருக்குது 0208 488 1803.
ம் ஆ
அதான் எங்களோட கடை நேம்.
ஆ ஓகே ஓகே.
உங்களுக்கு நாங்கள் தாலிக்கொடி பொன் வீடுகளுக்கு சேர்ந்து இலவசமாக பொண்ணுக்கு தாலிக்கொடி செய்து கொடுப்போம்.
அப்போ
மற்றது நாம் பதிச்ச மோதிரங்கள், நேம் பென்டன் எல்லாம் வந்து குறித்த தேதியில் 22 கரெக்ட் உத்தரவாதத்தோட செய்து கொடுப்போம்.
நம்பிக்கை
ஏதாவது அவங்களுக்கு சேஞ்ச் பண்ணணுன்னா கூட நான் ஃப்ரீயாக அதை சேஞ்ச் பண்ணி செய்து கொடுப்போம்.
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா உங்கள் கருத்துக்கு. ஓகே, நன்றி. மீண்டும் சந்திப்போம். Okay okay.
வணக்கம். எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு எனது வலை ஒளிப்பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவையும் நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னுமொரு வலை ஒளி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.